இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. முகமது சதக் ஹமீது மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மூன்றாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா. ராமநாதபுரம் முகமது சதக் ஹமீது பெண்கள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் மூன்றாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா கல்லூரி முதல்வர் டாக்டர் மீரா முன்னிலையில் முகமது சதக் அறக்கட்டளை நிர்வாக இயக்குநர்கள் மஃபூகா, ஷமானா அர்ஷத் ஆகியோர் பங்கேற்றனர். காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் டாக்டர் ஜோதி பாசு கலந்து கொண்டு நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவிகளுக்கு பட்டம் வழங்கினார். நான்கு மாணவிகளுக்கு அழகப்பா பல்கலைக்கழக தரவரிசை பட்டியல் சான்றிதழ் வழங்கப்பட்டது. கல்லூரியின் துறைத் தலைவர்கள், பேராசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், மாணவிகளின் பெற்றோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கல்லூரி தேர்வு கட்டுப்பாட்டு துறை ஒருங்கிணைப்பாளர்கள் ரெஹானத்தில் அதவியா, அரபிக் பாடத்துறை தலைவர் கிருத்திகா, தகவல் தொழில்நுட்பத்துறை இலக்கியா, ஆங்கில பாடத்துறை ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். வணக்கம்.
Afreen Nisha, B S c Computer Science, tenth rank.
ஏய் கரெக்டாக இருக்கு, ஏறுது. இங்க பாரு, அதையும் பிடிச்சி அதையும் பிடிச்சிங்கம்மா. ஆ ஓகே, இங்க பாருங்க கேமரா சார், ரெடி சார். அவங்க கடனா.
A Asmina.
Madam.
M S Haslina Banu.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.